இங்கே கூடியிருக்கின்ற செய்தியாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். நான் வைத்தியர் Vasan Ratnasingam, அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழு உறுப்பினர். இன்றைய தினம் பிரதானமாக நாங்கள் செய்தியாளர் மாநாட்டை நடத்துவதன் நோக்கம் என்னவெனில், அண்மையிலே சுகாதார சேவையானது மிகவும் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அரச வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறும் நோயாளர்களுக்கான மருந்து பொருட்கள் பலவற்றிலே தட்டுப்பாடு நிகழ்கின்றது. அரசாங்கம் அல்லது சுகாதார அமைச்சு இவ்வகையான குறிப்புகளை கூறினாலும் அரச வைத்தியசாலைகளில் இன்னமும் ஆங்காங்கே மருந்து தட்டுப்பாடுகள் நிலவி வருகின்றது. இந்த மருந்து பட்டு மருந்து தட்டுப்பாடானது தீவிரமடைந்து வருவதையும் நாங்கள் நாளுக்கு நாள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மருந்து தட்டுப்பாடு காரணமாக இந்த மருந்து தட்டுப்பாடு நிவர்த்தி செய்யும் வகையிலே நோயாளிகளுக்கு வெளியே, அரச வைத்தியசாலைகளுக்கு வெளியே சென்று இந்த மருந்து பொருட்களை கொள்வனவு செய்வதற்கான, சத்திர சிகிச்சை நுகர்வு பொருட்களை கொள்வனவு செய்வதற்கான, ஆய்வு கூட பரிசோதனைகளை செய்வதற்கான பொறிமுறை சம்பந்தமான வழிகாட்டி ஒன்று அண்மையில் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தினால் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த வழிகாட்டியிலே பல்வேறுபட்ட குறைபாடுகள் காணப்படுவதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய நிறைவேற்று குழுவானது அறிந்திருக்கின்றது. இதிலே இந்த வழிகாட்டியை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த வழிகாட்டியானது தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற மருந்து தட்டுப்பாட்டை, அதாவது நோயாளிகளுக்கு ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கும் சிரமத்தை மேலும் சிக்கலாக்கக்கூடிய நிலைமை கூட காணப்படுகின்றது. குறிப்பாக கடந்த பொருளாதார நெருக்கடிக்கு காலப்பகுதியிலே மக்கள் அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு ஆன தட்டுப்பாட்டை எதிர்நோக்கிய வேளையிலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலே நாட்டில் இருக்கின்ற வைத்தியர்கள் பலர் தங்களுடைய முயற்சியினால் பல மருந்து பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து, அதே போன்று தங்களுக்கு தெரிந்த செல்வந்தர்களிடமிருந்து பணம் திரட்டி இந்த மருந்து பொருட்களை கொள்வனவு செய்து மருந்து பொருட்களை நாட்டுக்கு கொண்டு வந்து நோயாளிகளுக்கு வழங்கி வழங்கிய ஒரு செயற்பாட்டையும் மேற்கொண்டிருந்தார்கள். இவையாவும் மக்களிலே கரிசனை கொண்டு மக்களுக்கு தொடர்ச்சியான வினைத்திறனான சுகாதார சேவை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வைத்தியர்கள் கடந்த காலங்களிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சுகாதார அமைச்சருடைய பொறுப்பாக இருக்கின்றது. சுகாதார சேவையானது நாட்டிலே இலவச சுகாதார சேவையாக இருக்கின்ற பொழுது இந்த அத்தியாவசிய மருந்து பொருட்கள், அதே போன்று நோயாளிகள் சிகிச்சை நிலையங்களிலே விடுதிகளிலே சிகிச்சை பெறும் பொழுது இந்த மருந்து பொருட்களை தொடர்ச்சியாக தங்குதடையின்றி வழங்க வேண்டிய கடப்பாடு சுகாதார அமைச்சுக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்கின்றது. ஆகவே இந்த சுற்றறிக்கையிலே இருக்கின்ற குறைபாடுகள் காரணமாக, குறிப்பாக இந்த சுற்றறிக்கையுடன் நோயாளிகளுடைய அனுமதியுடன் சில மருந்துகளை வெளியிலே கொள்வனவு செய்ய முடியும், சில சத்திர சிகிச்சை பொருட்களை வெளியிலே கொள்வனவு செய்ய முடியும், ஆய்வுக்கூட பரிசோதனைகளை வெளியிலே கொள்வனவு செய்ய முடியும் போன்ற விடயங்கள் உள்ளடக்கப்பட்ட ஒரு விண்ணப்ப படிவம் ஒன்று, அதாவது ஒரு படிவம் ஒன்று இணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த படிவத்தை பூர்த்தி செய்த பிற்பாடு அந்த படிவத்திலே விசேட வைத்திய நிபுணர், அதே போன்று வைத்தியசாலையினுடைய தலைவர் இந்த படிவத்திலே கையொப்பமிட்டு அதன் பிற்பாடு சில சில மருந்து பொருட்களை கொள்வன செய்வதற்கான அனுமதியானது நோயாளர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இதனை பார்க்கும் பொழுது இந்த விடயம் சம்பந்தமாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாட்டிலே இருக்கின்ற எங்களுடைய அங்கத்தவர்களான விசேட வைத்திய நிபுணர்களை கடந்த இருபத்தோராம் தேதி நேற்றைய தினம் கூட்டி இந்த அதாவது வழிகாட்டியில் இருக்கின்ற குறைபாடுகள், இந்த மருந்து தட்டுப்பாட்டை எவ்வாறு வகையில் நிவர்த்தி செய்யலாம், இந்த வழிகாட்டியை மேலும் எவ்வாறு நோயாளர்கள் பாதிக்கப்படாத வகையிலே செயற்படுத்த முடியும் போன்ற விடயங்கள் சம்பந்தமாக தீர்க்கமான கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது. இதிலே குறிப்பாக நாங்கள் அறிந்து கொண்ட விடயம் என்னவெனில், இந்த வழிகாட்டியினூடாக நோயாளர்கள் பல்வேறுபட்ட சிரமங்களுக்கு எதிர்நோக்குகின்றார்கள். குறிப்பாக நாட்டில் இருக்கின்ற பல வைத்தியசாலைகளில், குறிப்பாக பிரதேச வைத்தியசாலைகளில், மருந்தகங்களிலே இந்த விசேட வைத்திய நிபுணர்களுடைய சேவை இல்லை. அங்கே தர வைத்தியர்களே கடமைக்கு உட்ப உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறான நிலையங்களில் எவ்வாறு இந்த மருந்து பொருட்களை நாங்கள் நோயாளிகளுக்கு வெளியிலே பரிந்துரைப்பது என்ற போன்ற விடயங்கள் எழுந்திருக்கின்றன. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் நாட்டு மக்களுக்கு கூறும் விடயம் என்னவெனில், இந்த வழிகாட்டியினூடாக நாட்டு மக்கள் பல்வேறுபட்ட சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டி இருக்கின்றது. குறிப்பாக நாட்டிலே ஒரு சிகிச்சை நிலையத்திலே முன்னூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெறுகின்ற விதத்தில் கிட்டத்தட்ட முன்னூறு நோயாளிகளுக்கும் சில வேளைகளில் இந்த படிவம் இணைக்கப்பட்டு அவர்கள் இந்த மருந்து பொருட்களை கொள்வன செய்வதற்காக, குறிப்பாக அதாவது இந்த மருந்து பொருட்களை வைத்தியசாலைகளில் இல்லாத பொழுது கொள்வன செய்வதற்காக அதாவது விசேட வைத்திய நிபுணர், அதே போன்று வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அல்லது அத்தியட்சகருடைய கையெழுத்துக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்களினூடாக நோயாளிகள் மேலும் சிரமத்துக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் மற்றும் சுகாதார அமைச்சருடன் இனிவரும் காலங்களில் கலந்துரையாடி இந்த மருந்து பொருட்களை எவ்வாறு நோயாளிகள் சிரமமின்றி பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் சம்பந்தமாக கலந்துரையாடி அதற்கான பொறிமுறையை உருவாக்க வேண்டும் என்றே கோரிக்கை விடுக்கின்றது. அதே போன்று அரசாங்கம் என்ற ரீதியில், சுகாதார அமைச்சு என்ற ரீதியில் நாட்டிலே இலவச சுகாதார சேவையானது இன்னமும் அமலில் இருக்கின்றது. இலவச சுகாதார சேவையை பாதுகாக்க வேண்டிய கடப்பாட்டிலே மக்கள் நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதார சேவையை பாதுகாக்கும் பொருட்டு இந்த மருந்து பொருட்களை அரச வைத்தியசாலைகளிலே இலகுவாக பெறுவதற்கான வழியை ஏற்படுத்த வேண்டுமே தவிர மக்களுடைய மக்களுடைய சிரமத்தை மேலும் அதிகரிக்கக்கூடாது என்பதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரி நிற்கின்றது. ஆகவே இனிவரும் காலங்களில் இந்த வழிகாட்டியானது மேலும் சீரமைக்கப்பட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனையற்ற ரீதியிலே, சிரமமற்ற ரீதியிலே தங்களுடைய சிகிச்சை முறைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிவகைகளை அரச வைத்தியசாலையிலே உருவாக்கும் என்பதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் உறுதியாக நம்புகின்றது. நன்றி, வணக்கம்.